காய்ஸ் அனைவருக்குமே வணக்கம். ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு என்றே சொல்லாங்க. pbks வந்துட்டு என்னதான் CSK பிபி ஊதுனாலும் ஆனால் ஒரு குட் நியூஸ் நடந்திருக்கு. பேட்டிங் வந்துட்டு மெருகேறி இருக்கு சென்னை டீமுக்கு. அந்த விதத்தில் வந்துட்டு அதாவது சேட் ஆயிடாதீங்க ப்ரோ. அண்ட் MS dhoni வந்துட்டு ஒரு முக்கியமான புகார் கொடுத்துருக்காருங்க. இந்த தையல் மிஷினில் வந்துட்டு இடுப்பளவு, ஜெஸ்ட் அளவு, பிசப்ஸ் அளவு அளப்பானுங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி இந்த நோ பாலுக்கு வந்துட்டு இப்போ ஒரு மீட்டரை கண்டுபிடிச்சிருக்கானுங்க, தையல் மீட்டரை. அந்த மிஷின் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ராங்காக காமிக்குது ப்ரோன்னு MS dhoni வந்துட்டு புகார் பண்ணியிருக்காருங்க. நடுவர்களும் வந்துட்டு ஆழ்ந்த நடுவர்கள் அதை வந்துட்டு அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இந்த சூழல்ல CSK அணிக்கு எக்ஸ்ட்ரா 2 பாயிண்ட் வந்திருக்கு என்றும் ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. அந்த அப்டேட் என்ன நம்ம மிக விரைவாக வந்துட்டு பார்க்கலாம். ஓகேவா? அதாவது பஞ்சாப்க்கு எதிராக 18 ரன் வித்தியாசத்தில் தோல்வி. அதாவது என்னங்க சொல்றது, மூட்டு செத்தவனையும் முதுகு செத்தவனையும் மூளை வந்தவனையும் டீம்ல இருந்தா ஒண்ணுமே பண்ண முடியாது ப்ரோ. காரணம் என்னன்னா, பேட்டிங் வரல, அப்புறம் பேட்டிங் வரல, வயசாக வயசாக எல்லாமே ஒவ்வொரு ஸ்பாட்ஸா அடியாகும் பார்த்தீங்களா? இப்ப கேட்சியே விட ஆரம்பிச்சிட்டாங்க பதட்டத்துல. ஏன்னா எல்லாருமே கழட்டு பயலுக. நேற்று கமெண்டேட்டர் என்ன சொல்றாங்கன்னா, CSK டீம்ல ஒரு சரியான ஃபீல்டரே கிடையாதுங்க 4 லைன்ல. அந்த மாதிரி ஒரு மோசமான சுச்சுவேஷன்ல வந்துட்டு CSK இருக்கும். ஏண்டா ஒரு மனுஷனுக்கு ஒரு பிரச்சனையா இருந்தா பரவாயில்ல, ஒரு நோயா இருந்தா பரவாயில்ல, எல்லா நோயும் இருந்தா என்னங்க பண்றது, ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி தான் CSKவோட நிலைமை கவலைக்கிடமாக இருக்கிறது. ruturaj gaikwad மிகப்பெரிய இன்ஜுரிங்க. அது குறித்து அவரே பேசியிருக்காரு போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன்ல. அந்த வீடியோ யாருமே சப்போர்ட் பண்ணல, போட்டிருக்கேன் பாருங்க. ஓகேவா? இந்த வீடியோ முடிச்ச பிறகு அந்த வீடியோ பாருங்க. அண்ட் dhoni என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, அசரதீப் சிங் 19வது ஓவரோ 20வது ஓவரோங்க, எனக்கு சரியா நினைவுல இல்லை. ஓகேவா? பட்டு நோ பால் போட்டிருப்பாரு dhoni, அப்படியே பேக்ல சிக்ஸர் வெட்டி விட்டுருப்பாருங்க. பவர் ஃபார்ம்ல தான் இருக்காரு, பழைய விண்டேஜ் dhoniயா தான் இருக்காரு. கொஞ்சம் அவரோட ஸ்லாட் என்ன, இந்த 19வது ஓவர் 18வது ஓவர் வர்றது கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டு பவர் ஹிட் பண்ணாருன்னா கொஞ்சம் பெட்டரா இருக்கும். ஓகேவா? CSK fans அனைவருமே கொஞ்சம் அதாவது என்ன சொல்றது, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு ப்ரோ, அவ்வளவுதான் முடிச்சு விட்டீங்கன்னு நினைச்சிடாதீங்க. ஓகேவா? நம்ம தான் நம்பிக்கை வைக்கணும் நம்ம புள்ள மேல, அந்த மாதிரி CSK மேல வைங்க. அண்ட் ஓகேங்க, இந்த சூழல்ல அந்த தையல் மீட்டர் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு மிகப்பெரிய லெவல்ல இல்லீகலா காமிக்குது ப்ரோ. இதுல எனக்கு சாட்டிஸ்ஃபைடு கிடையாது. அதாவது dhoni என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, அந்த பாருங்க, நான் டிஸ்பிளேல கொடுத்துருப்பேங்க தம்ப்நெயில்ல, dhoni இடுப்புக்கு மேலதான் போயிருக்கு பந்து, இடுப்புக்கு கீழே கூட போலங்க, மேல போயிருக்கு. ஆனா நடுவர்கள் வந்துட்டு நோ பால் கொடுக்க மறுத்திருக்காங்க. ஓகேவா? இந்த சூழல்ல தான் எனக்கு அந்த தையல் மீட்டர்ல வந்துட்டு உடன்படவில்லை என்றும், அந்த டெக்னாலஜி மிஷின்ல உடன்படவில்லை என்றும் நான் புரியுற மாதிரி ஃபன்னுக்கு சொல்றேங்க தையல் மீட்டர்னு. பட்டு புகார் பண்ணியிருக்காரு. ஆழ்ந்த நடுவர்களும் கள நடுவர்களுமே வந்துட்டு ஆமா dhoni சொல்றது கரெக்டு தான், அந்த ஸ்பீடா அந்த தையல் மீட்டர் வந்துட்டு கொஞ்சம் முன்னும் பின்னும் முரணா காமிக்குது, அது வந்துட்டு நோ பால் தான். நோ பால் வந்திருந்தா ஃப்ரீ ஹிட்டா மாதிரி இருக்கும். அந்த ஃப்ரீ ஹிட்ல பேட்ஸ்மேனுக்கு உத்வேகம் கிடைக்கும், சிக்ஸர் டம்மு டும்மு டும்மு டம்முன்னு dhoni அடிச்சிருக்கலாம் அப்ப இருந்த ஃபயருக்கு.
பட்டு ஏன்னா ஒரு சிக்ஸர் அடிச்சிருந்தாருன்னா 12 ரன் வந்திருக்கும், CSK win பண்ண வாய்ப்பு இருந்திருக்கும். இதை வந்துட்டு சரி செய்ய வேண்டும் என்று அதாவது dhoni வந்துட்டு ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காருங்க பிசிசிஐயிடம். அதை வந்துட்டு அவங்க அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி மேட்ச்ல வந்துட்டு இந்த மாதிரி தவறு நடந்ததுன்னா பிளே ஆஃப் போக முடியாது. நீங்க போன இயரே பார்த்துருப்பீங்க, சிஎஸ்கேவும் ஆர்சிபியும் ஒரே பாயிண்ட் தான். ஆனா நெட் ரன் ரேட் வந்துட்டு அவங்க டாப்புக்கு போயிட்டாங்க. ஓகேவா? இந்த சூழல்ல தான் dhoni குரல் கொடுத்திருக்காரு, எங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்டாவது கொடுங்கன்னு பிசிசிஐ அதை கன்சல்ட் பண்ணியிருக்காங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. 2 பாயிண்ட் வரவில்லை என்றாலும் சரி பரவாயில்ல, ஆனா ஒரு பாயிண்ட் கொடுத்தா சென்னை அணிக்கு பெட்டரா இருக்கும் என்றே சொல்லலாம். ஓகே, CSK team இனி என்ன பண்ணணுங்கிறீங்க? அதாவது ஒரு 4 இளம் பிளேயர்கள் இருக்காங்க, அன்சுல் கம்போஜ், சாய்க் ரசீத், வான்ஸ் பாடி அண்ட் இவங்கெல்லாம் குர்பிரீத் சிங்னு ஒரு பவுலர் இருக்காருங்க.
இந்த முகேஷ் சௌத்ரி அந்த வீணா போன பையெல்லாம் பிளேயிங் லெவனில் இருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க லெவனில்.
இந்த மாதிரி இளம் பிளேயர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா பெட்டரா இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.